ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நீங்கள் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும் பொழுது தினமும் ஒரு முறையாவது நான் இப்போ சொல்கிறதெல்லாம் குடிக்கணும். ப்ரெக்னென்சி டைமில் கர்ப்பிணி பெண்கள் ரொம்ப ஒவ்வொரு விஷயத்தில் கவனமாக இருக்கணும். அது ஃபுட்டுன்றப்போ நம்ம பாப்பாவுக்கு எந்த பாதிப்பும் ஏற்படக்கூடாது, நம்மளும் ஓவர் வெயிட் போகக்கூடாது, சுகர் இருந்தால் சுகர் கண்ட்ரோலாக இருக்கணும்னு சொல்லிட்டு அந்தந்த ஒரு ஒரு பொருளையும் பார்த்து பார்த்து சாப்பிடுவோம். அந்த வகையில் ப்ரெக்னென்சி டைமில் நீங்கள் குடிக்க வேண்டிய முக்கியமான ஜூஸு அதை பற்றி ஒன்று ஒன்று சொல்ல போகிறேன். என்ன மாதிரியான டைமில் குடிக்கணும், அது குடிக்கிறதால உங்களுக்கு என்ன மாதிரி பெனிஃபிட்ஸ்ன்றது ஒன் பை ஒன்னாக ஷேர் பண்ணுறேங்க. ஜூஸு, ஸ்நாக்ஸ் அதுக்கெல்லாம் முன்னாடி டெய்லியுமே நீங்கள் தண்ணி குடிக்கணும். நிறைய நிறைய தண்ணி குடிச்சிங்கன்னா வாந்தி, குமட்டல், மயக்கம், சிறுநீர் பிரச்சனை, சிறுநீர் பாதை தொற்று, அப்புறம் மோஷன் போகிறது கஷ்டமாக இருக்குது, இதெல்லாம் இல்லாமல் ரொம்ப ஹெல்த்தியாக ஆக்டிவாக இருப்பீங்க. கண்டிப்பாக டெய்லியும் தண்ணி குடிக்கணும். அதுவும் காசி ஆற வச்சு தண்ணியாக இருந்துன்றப்போ இன்னும் சூப்பர். அதே மாதிரி நிறைய பேர் வந்து காசு கொடுத்து இளநீர் வாங்கி குடிக்க முடியாது, நிறைய ஃப்ரூட்ஸ் வாங்கி சாப்பிட முடியாதவங்கள ஒரு ஐம்பது ரூபா கொடுத்து எலுமிச்சை பழம் வாங்கிட்டு வந்து வச்சுன்னு டெய்லியுமே காலை தூங்கி எழுந்தவுடனே ஃப்ரெஷ்ஷான வாட்டரில் நல்லா எலுமிச்சை பழத்தை புழிஞ்சு கொஞ்சம் உப்போ சர்க்கரை உங்களுக்கு எந்த ஃப்ளேவர் பிடிக்குமோ அதை போட்டு குடிச்சிங்கன்னா விட்டமின் சி அதிகமாக இருக்குது, அது ரொம்ப நல்லது. நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாகவும் காய்ச்சல் எதுவுமே வரவே வராது, இம்யூனிட்டி பவர்லாம் அதிகமாகவும் ரொம்ப ஹெல்த்தியாக இருப்பீங்க. காலை எழுந்தோடனே வெறும் வயிற்றுல குடிக்காதீங்க, இந்த மத்தியானம் ஒரு மணி ரெண்டு மணி மூணு மணி வரையும் குடிங்க, சரிங்களா? எலுமிச்சை ஜூஸ் கண்டிப்பாக குடிக்கணும். அடுத்து இளநீர். இளநீர் ப்ரெக்னென்சி டைமில் எல்லாரும் அருந்த வேண்டிய ஒரு முக்கியமான ஒரு கூல்ட்ரிங்க்ஸுங்க, ஒரு முக்கியமான இயற்கையான ஒரு பொருள். இளநீர் இளநீர் குடிக்கிறதால உடம்புக்கு பொட்டாசியம், குளோரைடு, மெக்னீசியம், கால்சியம், நார்ச்சத்து, விட்டமின் சி இவ்வளோ சத்துக்கள் இருக்குது. நார்மல் டெலிவரி ஆகிறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் ரெகுலராக இளநீர் குடிக்கணும், சரிங்களா? அதே மாதிரி பால் பொருளான இந்த மோர் கர்ப்பிணி பெண்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு நீர் ஆதாரங்க. நல்லா மோர் அடித்து குடிச்சு பாருங்களேன், உடம்பு ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். குழந்தையோட எலும்புகளை ஸ்ட்ராங்காக வளர்க்கும், உங்களுக்கு ரத்த அழுத்தம்லாம் குறையும், உடம்புல ரத்தம் நிறைய சுமக்கும், கால்சியம் சத்துக்கள்லாம் கிடைக்கும், நீங்கள் ரொம்ப ஹெல்த்தியாக இருப்பீங்க. அதனால் கண்டிப்பாக நீங்கள் மோர் குடிக்கணும், மோர் ரொம்ப மஸ்ட்டு. அடுத்தது நம்ம சாதம் வடிக்கிறோம் இல்லையா, அந்த சாதம் வடித்த தண்ணி நல்லா அரிசி நல்லா களைஞ்சி நல்லா கொதிக்கிச்சு சோறு வடித்து அந்த சோறு வடித்த தண்ணி எடுத்து உப்பு போட்டுன்னு ஜஸ்ட் சோபாவில் உட்காந்து பொறுமையாக நல்லா வெது வெதுன்னு குடிச்சு பாருங்கள். அதில் அவ்வளோ சத்துக்கள் இருக்குது. நிறைய பேருக்கு தெரியறதே கிடையவே கிடையாது. அது அதை அப்படி குடிக்கிறப்போ குழந்தைக்கு தேவையான எல்லா சத்துக்களும் கிடைக்கும். ரொம்ப ரெஃப்ரெஷ்ஷாக இருப்பீங்க, புத்துணர்ச்சியாக இருப்பீங்க, அவ்வளோ ஹெல்தி அது. அதே மாதிரி வீக்லி ஒன்ஸ் கண்டிப்பாக நீங்கள் வந்து கேரட் ஜூஸ் குடிக்கணுங்க. கேரட் ஜூஸ் நல்லா கழுவி சீவி தோல் பட்டால எடுத்துட்டு அதை வேக வச்சு மசிச்சும் ஸ்பூன் போட்டு சக்கரை போட்டு சாப்பிட்லாம். அப்படி இல்லைன்றப்ப ஜூஸ் மாதிரியும் குடிக்கலாம். இந்த மாதிரி எடுத்துக்கிட்டிங்கிறப்ப பாடி டயர்ட்னஸ்லாம் குறையும். குழந்தை பிறக்கும்போது நல்லா வெயிட்டாக க்யூட்டாக அழகாக கொழு கொழுன்னு பிறப்பாங்க. கேரட் அவ்வளோ சத்துக்கள் அளவுக்கு அதிகமாக இருக்குங்க. கண்டிப்பாக கேரட் எடுத்துக்கணும். அதுமாதிரி சிட்ரஸ் வகையில் வந்து ஆரஞ்சு பழமும் ஒன்றும் இல்லையா, இந்த விட்டமின் சி அதிகமாக இருக்குது. ஃப்ரெஷ்ஷான ஒரு ஆரஞ்சு எடுத்து ஜூஸ் பண்ணி சாப்பிடணும். அந்த கடைக்கு போய் ஐஸ் what ice க்யூப்லாம் போட்டு சாப்பிட்றது வீட்டை வீட்லேயே ஃப்ரெஷ்ஷாக பண்ணி குடிங்க. எப்பயாச்சும் ஒரு நாள் உங்களுக்கு தோணுச்சுன்றப்ப கடைக்கு போயிட்டு ஒரு ஜிகர்தண்டாவோ ஒரு ரோஸ் மில்கோ குடிங்க, தவறு கிடையாது. அது ரெகுலராக எடுத்துக்கூடாது, சரிங்களா? அதே மாதிரி ஆப்பிள் ஜூஸ்லாம் எனக்கு ப்ரெக்னன்சி டைமில் பிடிக்காத ஜூஸ்னால் ஆப்பிள் ஜூஸ் மட்டும் தான். ஆப்பிள் பழத்தை பார்த்தாவே எனக்கு கோவம் வந்துடும், ஆப்பிளை பார்த்தாவே எனக்கு பிடிக்காது. ஏன்னா ப்ரெக்னன்சி டைமில் ஒரு சில பேருக்கு ஒரு ஒரு ஃபுட்டு பிடிக்கும், ஒரு ஒரு சில ஃபுட்டில் பிடிக்காம போயிடல. எனக்கு வந்து ஆப்பிள் பார்த்தோன்னே பிடிக்காம போயிடுச்சு. ஆனால் ஆப்பிள் ஜூஸ் குடிக்கிறது ரொம்ப நல்லதுங்க. ஒரு நாளைக்கு ஒரு ஆப்பிள் கர்ப்பிணி பெண்கள் சாப்பிட்டீங்க அப்படின்றப்போ உங்கள் உடம்பு அவ்வளோ சத்துக்களாக இருக்கும். எந்த ஒரு தொற்று கிருமியும் நெருங்காது, காய்ச்சல் சளி எதுவுமே உங்களுக்கு நெருங்கவே நெருங்காது, அவ்வளோ நல்லதுங்க.
அதே மாதிரிங்க இந்த இந்த வெஜிடபிள் சூப் இருக்குங்க இல்லையா, அது வீக்லி ஒன்ஸ் டெய்லியுமே நைட்டு டின்னராக கூட ஒரு வெஜிடபிள் சூப் எடுத்துக்கிட்டிங்கன்னா அவ்வளோ நல்லது. இந்த கார்ன்லாம் கொஞ்சம் போட்டு அள்ளி அள்ளி குடிச்சிங்க, நல்லா சூடாக பெப்பர்லாம் போட்டு கொடுப்பாங்க, அவ்வளோ சத்து. அது ஒரு ஜூஸ் டெய்லியுமே வெஜிடபிள் சூப் குடிச்சிங்கன்னா கூட ரொம்ப நல்லது தான். அது குழந்தைக்கு தேவையான ஃபோலிக் ஆசிட், கால்சியம், காய்கறிகள் நல்ல பெப்பர்லாம் போட்டு இருக்கிறதால கோல்டு ஏதாச்சும் சளி தொல்லை ஏதாச்சும் அது எல்லாமே க்யூர் ஆகிடுங்க. இப்போ ஒரு ஒரு சீசனில் ஒரு சில காய்கறிகள்லாம் விற்பாங்க இல்லையா, வெள்ளரிக்காய் நீங்கள் கண்டிப்பாக ரொம்ப குளிர்ச்சியானது. நீங்கள் வெள்ளரிக்காய் நிறைய எடுத்துக்கிட்டிங்கன்னு வச்சுக்கோங்க, அது ரொம்ப உடம்பு நீர் சத்து அதிகரிக்கும். முக்கியம் நீங்கள் ரொம்ப ஹெல்த்தியாக இருப்பீங்க. நீர் சுருக்கு, வயிறு வலிக்கிறதுலாம் வரவே வராதுங்க. அதே மாதிரி கர்ப்பிணிகளுக்கு புதினா டீ ரொம்ப நல்லது. நல்லா தண்ணியை கொதிக்க வச்சு புதினா இலையோடு போட்டு கொதிக்க வச்சு அதில் லைட்டாக ஒரு சு அது அப்படியே குடிக்கலாம். லைட்டாக ஒரு சு சுகர் ஆட் பண்ணி அப்படியே குடிக்கலாம். சால்ட் ஆட் பண்ணி குடிக்கலாம். உங்களுக்கு எப்போ தோணுதோ, ரொம்ப டயர்டாக இருக்கும், ரொம்ப ஒரு மாதிரி லோன்லியாக ஃபீல் பண்ணுறீங்களோ, ஒரு மாதிரி டிப்ரெஷனாக இருக்கும், அப்போல்லாம் புதினா டீ குடிங்க, ஒரு மாதிரி ரெஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அதே மாதிரி பால் காலை தூங்கி எழுந்த உடனே ஒரு டம்ளர், தூங்க போகிறதுக்கு முன்னாடி ஒரு டம்ளர் கண்டிப்பாக குடிக்கணும். அதில் நிறைய கால்சியம் இருக்குது, நீங்கள் அவாய்ட் பண்ணவே கூடாது. நீங்கள் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறப்போ சியா விதைகள் கேட்டு வாங்கிட்டு வாங்க. அது பாத்திரத்தில் போட்டு பத்து நிமிஷம் ஊற வைங்க. ஊற வச்சுட்டு சியா விதைகளை எடுத்துகிட்டு அந்த தண்ணி குடிச்சு பாருங்கள், அது உடம்புக்கு அவ்வளோ நல்லது. நார்மல் டெலிவரி ஆகிறதுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க. இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்ல போகிறேன். தயிரை நல்லா ஒரு கப் அளவு சர்க்கரையோ உப் உப்பை போட்டு நல்லா அள்ளி அள்ளி சாப்பிடுங்க, அவ்வளோ நல்லது. குழந்தை அவ்வளோ ஹெல்த்தியாக இருப்பாங்க. இப்போ எனக்கு தெரிஞ்ச விஷயங்கள்லாம் உங்களுக்கு ஷேர் பண்ணிவிட்டு உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Okay friends, thank you so much. Bye.